பிசாசு வந்து உப்பரிகையின் மேல நிறுத்துறான். பிரகாரத்துக்கு அடுத்தது உப்பரிகை. நிறுத்திட்டு சொல்றான், தேவாலயத்தை பாத்தியா, எல்லாம் நல்லா இருக்குல்ல, ஆனா நான் ஒன்றை செஞ்சிருக்கேன் பாத்தியா, இந்த இடத்துல என்ன தொட்டி இருக்கணுமோ சுத்தப்படுத்துகிற தொட்டி அது இல்லை, நீ இங்கிருந்து குதி. அவர் வந்து ஒன்று செய்ய நினச்சிருக்கிறாரு, அவர் அதை சரியாக செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து ஒரு நாளும் மனுஷன் வந்து மாற்றிட்டான் அதை அப்படியே விட்டுருவோன்னு நினைக்கிற தேவன் அல்ல. இப்போ ஆண்டவர் வந்து நீ ஒரு தொட்டியை தானே எடுத்த, இப்போ நான் பல தொட்டிகளை உருவாக்குகிறேன். கர்த்தர் நம்மை வெண்கல தொட்டியாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதன் அடையாளமாக தான் நம்ம போய் நம்மளை என்ன பண்ணுறோம், ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம். நம்மை முழுவதுமாக ஆண்டவருடைய கரத்தில் என்ன பண்ணுறோம், ஒப்பு கொடுக்குறோம். உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் வந்து அந்த வெண்கல தொட்டி ஏன் இல்லைன்னு அங்கே போராட்டம் நடத்தலை. ஆனால் அந்த வெண்கல தொட்டத்தை கொண்டு போய் வைக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் செய்யல. பிசாசு கூட செஞ்சு பார்த்தான், அவரை கொண்டு போய் பிரகாரத்து மேலே நிறுத்தி பாரு அப்படின்னு சொன்னான். பாத்தியா, சிஸ்டத்தை நான் மாற்றிட்டேன் பாத்தியா, நீ கீழே குதி, இதுக்கு மேலே என்ன நீ பெரிய பிரமாணம், நீ கீழே குதி, உன்னை தூதர்கள் வந்து தாங்கட்டும், என்ன ஏளனம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், உன் தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக, அவர் ஒன்றை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே, உன் திருச்சபைக்குள்ளாக முதலாவது நீ இருக்க வேண்டியது வெண்கல தொட்டி, கடல் தொட்டி. நீ மூழ்கப்பட்டிருக்கணும். அன்னைக்கு பிசாசு ஒரு வெண்கல தொட்டியை தேவாலயத்தில் மறக்க பண்ணணும். ஆனால் இன்னைக்கு லட்ச லட்சம் கோடி கோடி வெண்கல தொட்டிகளை கர்த்தர் எழுப்பி வைத்திருக்கிறார்.